அகலத்தை ரெண்டு பக்கம் நறந்து வச்சு கீழே 8 mm கேப் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ரெண்டு பக்கம் நறந்து வச்சு இப்போ மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது 3 பக்கமும் வரிடணும், ரெண்டு சைடும் மேலே 3 பக்கம் வரிவிட்டு கீழே 8 mm கேப் வச்சு வரும்னாக்கா மேலே வந்து அந்த எவ்வளோ கூட இருக்கோ அதை வந்து அறுத்து எடுத்துக்கலாம். கீழே ரெண்டு பக்கமும் சமமாக வச்சுக்கணும். கீழே 8 mm 8 mm கேப்பு வரியாச்சு. வருவனதுக்கப்புறம் இந்த பாருங்கள், மேலே உள்ளது கூட இருக்குது, சைடில் கம்மியாக தான் இருக்குது, அரைக்க அரைக்காக தான் இருக்குது. அந்த நமக்கு வந்து அகலத்தில் வந்து அரைக்கலைஞ்சி கேப் லூஸ் வேணும் சுத்தமாக. அதனால் இந்த கோட்டுக்கு உள்ளே இருக்க பிளேடு அறுக்கிற மாதிரி வச்சு அறுத்துக்குவோம். பாருங்கள், இப்போ இந்த இதுதான் டோரு. இது வந்து அறுக்கணும். அதுக்கு முன்னாடி தேக்கு மரம் வந்து கொஞ்சம் எண்ணெய் வளர்ப்பு தன்மை இருக்கிறனால டக்குன்னு கரையும் பிளேடு. அதனால் புது பிளேடு மாற்றிக்கிறோம். இப்போ புது பிளேடு மாட்டியாச்சு. இப்போ வாங்க அறுப்போம். இந்த க்ளோஸ்அப்பில் பாருங்கள், நான் பிளேடு வந்து கரெக்டாக அந்த கோட்டுக்கு உள்ளார இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ சைடையும் அறுத்து எடுத்துக்குவோம். சைடையும் அறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க இழைச்சிக்குவோம். இப்போ அந்த அறுத்த தழும்பு கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கும். அதை வந்து ஸ்ட்ரைட்டாக இழைச்சிக்குவோம். ஒழுங்கு பார்த்து இழைச்சிக்கணும். ஒழுங்கு பார்த்து இழைச்சதுக்கப்புறம் திரும்ப ஒரு தள்ளு ஸ்ட்ரைட்டாக தள்ளிட்டு ஒரு டேப்பர் இழைச்சிக்கணும். உள்பக்கம் டேப்பர் இழைக்கணும். அப்போ தான் கதவு போய் வெட்டாது. தரங்களை போயிட்டு தரங்கு மீன் அந்த அருகாலில் இருக்குங்களா, ஸ்டெப் இருக்குல்ல அரைஞ்சு காடி, அதில் போய் வெட்டாது. அடுத்த பக்கம் திருப்பி போட்டு அதையும் தழும்ப ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு ஒழுங்குபடுத்திக்குவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ டோரை தூக்கிட்டு போய் வச்சு பார்ப்போம்.
நான் உள்ளார இருக்கேன். இது சின்ன பாத்ரூம் டோர் தான். சின்னமாக இடம் சின்னது தான். பாருங்கள், உள்ளே வந்துருச்சு, உள்ளே நுழைஞ்சிருச்சு. கீழே 8 mm கேப் இருக்கும். அந்த ஆப் கொடுத்துருப்போம் கீழே 8 mmக்கு.
ஓகேவா?
இந்த பாருங்கள், வெளியில் காட்டுறேன் பாருங்கள், ஷூராக இருக்கும். அதாவது கீழே 8 mm கேப் வச்சு மேலே அரைக்கால் இன்ச்சு கேப்பு, சைட்லேயும் அரைக்கால் இன்ச்சு கேப் இருக்கும். கீழ்ப்பக்கம் சுத்தமாக படிஞ்சிருக்கும். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு இப்போது கதவை வந்து அறுத்து இழைச்சி சேரைக்கிறது எப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்த வீடியோவில் கீழே அடித்து கீழ் முறுக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.